Example four point sixteen. In a diagram, A D is a bisector of angle B A C. If A B equal to ten centimeter, A C equal to fourteen centimeter and B C equal to six centimeter, find the B D and D C அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ஒரு டயக்ராமில் பார்க்குறோம். இதுதான் நம்மளுக்கு என்னது? ட்ரையாங்கிள் ஏபிசி, புரியுதுங்களா? அதில் வந்து ஒரு பைசெக்டார். பைசெக்டார்னு சொன்னால் என்னது? பிசிஏ நடுவில் ரெண்டாக பிரிக்கிறது தான் என்னது? பைசெக்டார். பைன்னா ரெண்டு, பைசெக்டாராக நம்மளுக்கு பிரிக்குது. அப்போ எப்படி பிரிக்குது? பிஏசி, பிஏசி. அப்போ ஆங்கிள் எங்கே இருக்குது? மேலே இருக்குது இல்லைங்களா? பிஏசி. அப்போது ஏபி ஈக்குவல் டு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? டென் கொடுத்துருக்காங்க. டிசி வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? சிக்ஸ் அப்படின்னு நம்மளுக்கு சிக்ஸ் மைனஸ் எக்ஸ் அப்படின்னு. ஏன்னா மொத்தமாக கொடுத்துருக்கிறது பிசி வந்து எவ்வளவு? சிக்ஸ் சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அப்போது பிடி வந்து நம்மளுக்கு தெரியாது, அது எக்ஸாக எடுத்துக்கிறோம். டிசியை வந்து சிக்ஸ் மைனஸ் இந்த எக்ஸ் எடுத்தோம்னா நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? ஸோ இதை தான் நம்ம இங்கே let B D equal to x centimetre அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். D C equal to six minus இந்த எக்ஸை லெஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா மொத்தமாக கொடுத்துருக்கிறது சிக்ஸ் சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அதில் இருந்து நம்ம இது எக்ஸு, அது எக்ஸ் மைனஸ் சிக்ஸு, அது சிக்ஸ் மைனஸ் எக்ஸு, ஓகேங்களா? So A D is a bisector of angle A by the angle bisector theorem படி பார்க்க போனால் ஏபி, புரியுது இல்லைங்களா? ஏபி பை என்னது? A C is equal to B D by D C. அப்போது ஏபின்றது எவ்வளவு? டென் சென்டிமீட்டர், அதை தூக்கி அங்கே போட்டுக்கிறோம். அடுத்தது என்ன வருது? ஏசி. அப்போ ஏசின்றது எவ்வளவு? ஃபோர்டீன், அதையும் அங்கே எடுத்து எழுதிக்கிறோம். ஏசிக்கு பதில் ஈக்குவல் டு பிடின்றது நம்மளுக்கு என்னன்னு தெரியுமா? தெரியாது, எக்ஸ் இருக்குது, அதனால் எக்ஸை போட்டுக்கிறோம். டிசின்றது எவ்வளோன்னு தெரியும் நம்மளுக்கு, அங்கே கொடுத்துருக்காங்க சிக்ஸ் மைனஸ் எக்ஸு நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா? ஸோ இப்போ கொடுத்துருக்கிறத எல்லாம் எடுத்து நம்ம இங்கே எழுதியாச்சு. இப்போ நம்ம இதை என்ன செய்கிறோம்? கிராஸ் மல்டிப்ளிகேஷன் இப்போ நம்ம பண்ணுறோம். அப்போ கிராஸ் மல்டிப்ளிகேஷன் நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு என்ன தோணுது? இந்த எக்ஸ் எங்கே இருக்கோ அதை வந்து ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கணும் இல்லைங்களா? அப்போ இங்கே பாருங்கள், it gives நம்மளுக்கு என்ன கிடைக்குது? சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இதை வந்து டூ டேபிள்ஸில் ஃபைவ் டைம்ஸும் இது டூ டேபிள்ஸில் செவன் டைம் போகுது. அதனால் five by seven is equal to x by six minus x அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அப்புறம் கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணால் five into six minus x is equal to seven into x அப்படின்னு நம்ம வச்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ five into six thirty plus into minus minus five into x five x is equal to seven into x seven x அப்படின்னு நம்ம போட்டுடுறோம். அப்புறம் இந்த தேர்ட்டி அப்படியே வச்சுக்கிறோம். எக்ஸ் எல்லாம் ஒரு சைடு கொண்டு போகிறோம். ஆல்ரெடி செவன் எக்ஸ் இருக்குது, இங்கே மைனஸ் ஃபைவ் எக்ஸு இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் ஃபைவ் எக்ஸாக மாறிடுது. அப்போ seven x plus five x add பண்ணோம்னா நம்மளுக்கு twelve x equal to thirty நம்ம இங்கே கிடைக்குது. அப்புறம் x equal to thirty by இந்த டுவெல்லை நம்ம டிவைட் பண்ணுறோம், புரியுதுங்களா? அப்போ இந்த டுவெல்லை டிவைட் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்குது?
ஃபஸ்ட்டு நம்ம அப்படியே சிம்பிளிஃபை பண்ணிகிட்டே வரோம். டூ டேபிளில் சிக்ஸ் டைமு, டூ டேபிளில் ஃபிஃப்டீன் டைம்ஸு. திரும்பியும் நம்ம என்ன செய்கிறோம்? டூ டேபிள்ஸில் த்ரீ டேபிள்ஸில் இது டூ டைம்ஸு, இது த்ரீ டேபிள்ஸில் ஃபைவ் டைம்ஸ். அப்போ ஃபைவ் பை டூ அப்படின்னு கிடைக்கிது. அப்போ x equal to five by two. இப்போ ஃபைவ் பை டூ எடுத்து ஃபைவ் உள்ளே போட்டு டூவால் டிவைட் பண்ணால் டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ பிடி ஈக்குவல் டு நம்மளுக்கு என்னது? எக்ஸு. அது எவ்வளவு? Two point five centimetre. Therefore B D equal to two point five சென்டிமீட்டர்னா டிசியோட value என்னன்னு நம்ம பார்த்தோம், ஈக்குவல் டு சிக்ஸ் மைனஸ் எக்ஸ்ன்னு தானே பார்த்தோம். அப்போ சிக்ஸ்லேருந்து மைனஸ் டூ பாயிண்ட் ஃபைவ். அப்போ சிக்ஸ்லேருந்து டூ பாயிண்ட் ஃபைவை நம்ம லெஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னு நம்ம பார்க்கணும். அப்போ சிக்ஸு இங்கே இருக்குது இல்லைங்களா? அவங்க கொடுத்துருக்கிற சிக்ஸ் இருக்குது இல்லைங்களா? அப்போ சிக்ஸ்லேருந்து மைனஸ் டூ பாயிண்ட் ஃபைவை நம்ம லெஸ் பண்ணுறோம். அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? டென்லேருந்து ஃபைவ் போச்சுன்னா ஃபைவ் கிடைக்கும். அப்போ இங்கே ஃபைவ் இருக்குது. இப்போ ஃபைவ்லேருந்து டூ போச்சுன்னா த்ரீ கிடைக்கும். அப்போ த்ரீ பாயிண்ட் ஃபைவ். அப்போ D C equal to three point five centimetre அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். புரியுதுங்களா? அவங்க தான் கேட்டிருக்காங்க find the B D and D C. B D வந்து நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குது? டூ பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் கிடைக்குது. டிசி எவ்வளோன்னு கேட்கும்போது டிசி உள்ள வேல்யூவில் அங்கே எக்ஸை தூக்கி வேல்யூ என்ன இருக்கோ டூ பாயிண்ட் ஃபைவ் அதை சப்ஸ்டியூஷன் பண்ணுறோம். அது நம்மளுக்கு சிக்ஸ்லேருந்து மைனஸ் டூ பாயிண்ட் ஃபைவ் போயிடுச்சுன்னா நம்மளுக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ், அதுதான் டிசி. அவங்க என்ன கேட்டிருக்காங்களோ அதை கண்டுபிடிக்கிறோம். ஓகேங்களா? அப்படி நம்ம அழகாக போட்டு பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணி போட்டு பார்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஃபுல் மார்க் கிடைக்கிறதுக்குள்ளே வழி இருக்கும். ஓகேங்களா?